பாக்யலட்சுமி சீரியலில் இப்போ பாக்யா, இனியா, செழியன், எழில் அப்படின்னு எல்லாருமே அழுதுட்டு தான் இருக்காங்க. இனியா ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. செய்யாத தப்புக்கு அப்பாவுக்கு எதுக்கு தண்டனை, நான் போகிறேம்மா, நான் போய் சரண்டர் ஆகிறேன், நான் தானே தப்பு பண்ணேன், தெரிஞ்சு பண்ணணும் தெரியாமல் பண்ணணும், நான் தானே பண்ணேன், எனக்காக எதுக்கு டேடி வந்து இப்படி கஷ்டப்படணும், அடிப்பாங்கம்மா கண்டிப்பாக போலீஸ், எனக்கு பயமாக இருக்குமா அப்படின்னு அழுறாங்க. இந்த டைமில் நமக்கு பொறுமை தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோபியை போட்டு அடி அடின்னு அடித்து ஸோ ரத்தம்லாம் வந்திருக்கு. கோபியை பார்க்குறதுக்கே பரிதாபமாக இருக்குது. ஸோ சொல்லு, ஒழுங்காக சொல்லு, இல்லைன்னா உன் குடும்பத்தை ஈஸியாக தூக்கிட்டு வந்துடுவேன், என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, உங்கள் அம்மா இங்கே தானே இருக்காங்க, டேய் போய் அம்மா இழுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லும்போது, சார் சார் நான் சொல்லிடுறேன் சார், நான் தான் கொலை பண்ணேன், இனியாக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு கோபி சொல்லிடுறாரு. என்ன சொல்கிற அப்படின்னா, ஆமாம் முந்த நாள் கூட சுதாகர் வந்து என்னை அடித்தார், அதை பழி வாங்கணும், அதே மாதிரி என் குடும்பத்தை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு, என் பொண்ணோட வாழ்க்கை எல்லாத்தையும் நினச்சி நான் தான் நிதிஷை கையால் கொன்னேன் அப்படின்னு போய் சொல்லிடுறாரு கோபி. ஸோ இதை எதிர்பார்க்காத போலீஸ் இப்போ சுதாகர் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இல்லை இல்லை அந்த கோபி போய் சொன்னாலும் சொல்லுவான், இனியா தான் கொன்னது, இன்னும் அந்த குடும்பத்தை வந்து தேடாமல் இருக்கீங்க, கண்டுபிடிக்காமல் இருக்கீங்க, இத்தனை நாள் ஆச்சு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சுதாகர் வந்து சொல்கிறாரு. என் பையனை கொன்ன அந்த ஒரு குடும்பத்தை வந்து நான் சும்மா விட மாட்டேன், என் சொத்தெல்லாம் அழிஞ்சாலும் பரவாயில்ல, எவ்வளோ காசு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சுதாகர் வந்து ஒரு நீலிக்கண்ணீர் மாதிரி வடிச்சிட்டு இருக்காரு. சரி சார் நான் கண்டுபிடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து போலீஸ் போயிடுறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, ஒரு பக்கம் வந்து நம்ம ஆகாஷ்மே ஃபீல் பண்ணிட்டு தானே இருக்காரு. ஸோ அடுத்ததான் வந்து இப்போது பாக்யா சொல்கிறாங்க, என்ன இனியா என்ன நடந்துச்சு, உண்மையை சொல்லு, திரும்ப ஒரு எனக்கு சொல்லு, திரும்ப திரும்ப கேட்குறேன்னு தப்பாக நினைக்காத அப்படின்னு இனியா கிட்ட திரும்பவுமே விஷயத்தை வாங்குறாங்க. அப்போ இனியா ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் என்ன நடந்துச்சோ அப்படியே சொல்கிறாங்க. அப்போது சரி ஃபஸ்ட்டு நீ எதுக்காக நீ போனாங்க, சுதாகர் வர சொல்லி தானே போன அப்படின்னு. ஆமாம், ஆனால் அந்த சுதாகர் இருந்தாரா? இல்லைம்மா. அப்புறம் ஏன் சுதாகர் இல்லை? சரி அவன் வந்து போதையில் இருந்தானா, ஸ்ட்ராங்காக தள்ளி விட்டியா அப்படின்னு, லேசாக தாம்மா தள்ளினேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்கிறாங்க. அது எப்படி அப்புறம் வந்து செத்து போவான், எனக்கு இதில் ஏதோ சந்தேகமாக இருக்குது. சரி சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படின்னா சுதாகர் தான் அதெல்லாம் சிசிடிவியே வேலை செய்யலைன்னு சொல்லிட்டானே அப்படின்னா இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது கண்டிப்பாக. பக்கத்து கடையில் இந்த டீ கடையில் கண்டிப்பாக சிசிடிவி இருக்கும், அதில் போய் பார்த்தோம் அப்படின்னா எல்லா உண்மையுமே தெரிஞ்சிடும் அப்படின்னு பாக்யா சொல்ல, சரிம்மா அந்த சிசிடிவியை நான் பார்க்குறேன், நான் வந்து அந்த ஃபுட்டேஜ் கேட்குறேன் அப்படின்னு எழில் வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இனியா இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு இனியா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து எல்லாரும் வந்து இனியாவை தேத்திட்டு இருக்காங்க. ஸோ அப்கமிங்கில் வந்து கோபி ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் விஷயம் வந்து இனியாவுக்கு எல்லாருக்கும் தெரிய வருது. இனியா அழுறாங்க. ஸோ இப்போ இந்த ஒரு விஷயத்தை பண்ணது சுதாகர் தான் அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. ஏன்னா அந்த குடும்பத்துக்குள்ளே ஏற்கனவே ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. சுதாகருக்கு பிறந்தது நிதிஷ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஸ்டோரியை கொண்டு போவாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை நிதிஷ் பண்ணனால சுதாகரே கொண்டுட்டு அந்த பழியை இனியா மேலே தூக்கி போட்டிருப்பாரு. ஸோ ஃபைனலாக இது எல்லா விஷயமுமே கண்டுபிடிச்சிருவாங்க பாக்யா அண்ட் ஃபேமிலி. இதோட இந்த சீரியலில் முடிச்சிருவாங்க. ஆனால் இனியா வந்து ஆகாஷ் கூட சேர்த்து வச்சு தான் இந்த சீரியலை முடிக்க போகிறாங்க. ஸோ இந்த ஒரு சீரியல் முடிய போகுது, பல வருஷங்களை தாண்டி இந்த சீரியல் முடிய போகுது அப்படின்னு நிறைய பேர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ அடுத்து பார்ட் டூ வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.